சுகன்யாவின் உலகம் எப்பொழுதுமே மதுவின் நாற்றமும் பொருட்கள் உடையும் சத்தமும் கலந்ததாகவே இருந்தது. சுந்தரம் என்ற பெயருக்குரிய அவளது அப்பா ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக இருந்து குடிப்பழக்கத்தால் தனது வாழ்க்கையை மட்டுமன்றி குடும்பத்தையும் நாசப்படுத்தி கொண்டிருந்தார். வேலையில் கிடைக்கும் காசை வீட்டிற்கு கொடுக்காமல் அதனை குடித்தே அழித்தார். வீட்டை பற்றி அக்கறை சிறிதும் கிடையாது. சுகன்யாவுக்கு 7 வயதாய் இருக்கும் போது அவள் சுவரின் ஒரு மூலையில் ஒளிந்து அம்மா லதாவை அப்பா அடிக்கும் கொடூரமான சத்தத்தை கேட்பதும் பயந்து திகைத்து பார்ப்பதும் அவளது அன்றாட வாழ்க்கையின் நிகழ்வாக இருந்தது. லதா தனது கர்ப்ப காலத்தில் போதிய உணவோ நிம்மதியோ இல்லாமல் இருந்ததால் சுகன்யாவும் அவளுக்கு அடுத்து பிறந்த அருணும் ஆரம்பத்தில் இருந்தே பலவீனமாக இருந்தார்கள். கர்ப்ப காலத்திலேயும் அவளின் அம்மாவிற்கு உதவி செய்ய யாரும் இல்லை. நிறைமாத கர்ப்பிணியாய் இருக்கும் போதும் சுந்தரம் அவள் அம்மாவை கொடுமைப்படுத்தினான். சுகன்யாவை பெற்றெடுக்கும் போதே மறுஜன்மம் எடுத்து பிழைத்தாள். பிரசவம் முடிந்த ஒரு வாரத்திலேயே லதாவை அவள் அம்மா வீட்டிலிருந்து தன் வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டான் சுந்தரம். லதாவிற்கு ஆதரவாக அவள் அம்மா வீட்டிலிருந்து யாரும் பேசவும் வரவில்லை. அருண் பிறக்கும் போது சுகன்யாவின் அம்மாவை அவள் அம்மா வீட்டிற்கு அனுப்பவும் இல்லை சுந்தரம். இவ்வாறாக தான் பெரும் துயரத்தில் அவள் அம்மா லதா வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் பசியால் அழுத அருணுக்கு பால் வாங்க லதா வைத்திருந்த சில்லறையை பிடுங்க அப்பா வந்தார். சுகன்யா அப்பாவின் காலை கெஞ்சலுடன் பிடித்து கொண்டு, அப்பா, இது அருணுக்கு பால் வாங்க அம்மா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது. இவ்வளவு காசு மட்டும்தான் இருக்குது. இதை வாங்காதீங்கப்பா, அருண் பாவம்பா, அப்புறம் அவன் பசியால் அழுதுட்டே இருப்பான் என்று கதறினாள். ஆனால் அவளது கெஞ்சல் அவள் அப்பாவிற்கு கேட்கவில்லை. அவர் அவளை தள்ளிவிட்டு பணத்தை பிடுங்கி குடிக்க சென்றார். அந்த நாட்களில் சுகன்யாவின் தாய் மனமுடைந்து போயிருந்தாள். தன் வாழ்க்கையும் தன் குழந்தைகளின் வாழ்க்கையும் இப்படி சீரழிந்து விட்டதே என்று எப்பொழுதுமே மனதில் வைத்து வேதனை அடைந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் சுகன்யாவின் தாய் லதா சுகன்யாவிடம், சுகன்யா, நீதான் அருணை நல்லா பாத்துக்கணும். நான் இல்லைன்னா நீதான் அருணுக்கு அம்மா என்று கூறினாள். இதை கேட்டதும் சுகன்யாவின் பிஞ்சு மனது உடைந்து போனது. அந்த வயதிலேயே அம்மா ஏன் இப்படி சொல்றாங்க, ஒருவேளை அம்மாவுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற எண்ணம் அவள் மனதில் வடுவாய் இருந்தது. அவளின் தாய் லதா மனவேதனையின் காரணமாகவே உடல்நிலை சரியில்லாமல் போனது. சுகன்யா 9 வயதாய் இருக்கும்போது அவளின் தாய் லதா இறந்தாள். சுகன்யாவின் உலகமே இருளுக்குள்ளானது. ஆதரவாகவும் அன்பாகவும் இருந்த ஒரே உயிர் அம்மா மட்டும்தான். இப்போது அம்மாவே இல்லை என்ற துயரத்தில் தத்தளித்தாள். லதாவின் இறுதிச் சடங்கில் கூட சுந்தரம் குடித்துவிட்டு வந்து சத்தம் போட்டார். தாயின் உடல் எரிவதை பார்த்த சுகன்யாவின் சிறு மனது கலங்கி போனது.
அவள் அன்றே ஒரு சபதம் எடுத்துக்கொண்டாள். அருணை எப்படியாவது படிக்க வைத்து அவனை ஒரு நல்ல நிலையில் கொண்டு வருவேன். அம்மாவின் இறப்பிற்கு காரணமான இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவேன் என்று மனதில் கூறிக்கொண்டாள். ஆனாலும் தன் உள் மனது இனி எப்படி வாழப்போகிறோம் என்ற சிந்தனையில் தவித்தாள். தாயின் மரணத்திற்கு பிறகு சுகன்யாவின் வாழ்க்கை முற்றிலும் புரண்டு போனது. சுந்தரம் சில நாட்கள் வீட்டில் இருப்பார். பின் நீண்ட நாட்கள் காணாமல் போய்விடுவார். தன் மனைவி இறந்த பிறகு கூட தான் பெற்ற பிள்ளைகளின் மேல் கடுகளவும் அக்கறை இல்லாத ஒரு குடிகாரர். இவர் சுகன்யாவின் வாழ்க்கைக்கு பெரும் சுமையாகவே காணப்பட்டார். அவளின் தாய் இறந்த பிறகு சுகன்யா இந்த கஷ்டம் நம்மை விட்டு மாற வேண்டும் என்றால் நான் கண்டிப்பாக படிக்க வேண்டும், அருணையும் எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்ற சிந்தனையில் பக்கத்து வீடுகளில் பாத்திரம் கழுவுவதும் துணி துவைப்பதும் போன்ற வேலைகளுக்கு சென்றாள். அதிகாலையில் எழுந்து தன் தம்பிக்கு கஞ்சி கொடுத்துவிட்டு தன் வீட்டு வேலைகளை செய்வதற்குள் களைத்து போய்விடுவாள். அதன் பிறகு வேலைக்கு செல்லுவாள். சில நேரங்களில் அருணின் பாதுகாப்பிற்காக அவனையும் தன்னுடனே அழைத்து செல்லுவாள். அவளது கைகள் இரத்தம் கசிந்து வெளுத்து போயிருக்கும். வேலைகளை முடித்து களைப்புடன் பள்ளிக்கு கிளம்புவாள். பள்ளியில் மற்ற குழந்தைகளின் சீருடைகள் வெண்மையாக இருக்கும். இவளின் சீருடை அழுக்கும் கிழிசலும் உள்ளதாக இருக்கும். இதனால் சுகன்யா வகுப்பறையில் ஒரு ஓரத்திலேயே அமருவாள். சில வேளைகளில் அவள் சமூகத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டவள் போல் உணருவாள். ஒரு கட்டத்தில் சுகன்யாவின் அப்பா வீட்டிற்கு வரவே இல்லை. அவன் காணாமல் போனதாக சொல்லப்பட்டார். அவரை தேடவும் யாரும் இல்லை. சுகன்யாவும் அதை பற்றி கவலைப்படவில்லை. அருணுக்கு 6 வயதாகும் போது சுகன்யா தன் தம்பியை அவள் படிக்கும் பள்ளியிலேயே சேர்த்தாள். இருவரும் சேர்ந்தே பள்ளி செல்வார்கள். ஒரு நாள் சுகன்யா வேலை முடிந்து வந்தபோது வீட்டு வாசலில் லலிதா என்பவர் நின்று கொண்டிருந்தார். இவர்தான் அருணின் டீச்சர். சுகன்யா பயந்து போனாள். டீச்சர், அருண் ஏதாவது தவறு செய்து விட்டானா என்று கேட்டாள். லலிதா சிரித்து கொண்டே, இல்லை சுகன்யா, அருண் மிகவும் புத்திசாலி. ஆனால் நீ அவனை கவனித்துக் கொள்ளும் விதம் எனக்கு ஒரு காலத்தில் ஒரு பெண்ணை ஞாபகப்படுத்துகிறது என்றாள். சுகன்யா குழப்பமடைந்தாள். லலிதா தயக்கத்துடன் பேசத் தொடங்கினாள். உன் அப்பா இப்படி இருப்பதால் உன் படிப்பு கெட்டு போகிறது. என்னால் சும்மா இருக்க முடியல. நான் உனக்கு டியூஷன் எடுக்கிறேன். நீ வேலைக்கு செல்லும் நேரத்திற்கு பிறகு இரவு 9 மணிக்கு என் வீட்டிற்கு வா. நான் உனக்கு படிப்பு கற்றுத் தருகிறேன், அதுவும் இலவசமாக என்று நிபந்தனை விதித்தார். சுகன்யாவிற்கு அது மிகப்பெரிய வரமாக தோன்றியது. சுகன்யா இரவு 9 மணிக்கு மேல் அருணையும் அழைத்து கொண்டு லதா டீச்சர் வீட்டிற்கு செல்லுவாள். அங்கு லலிதா 2 பிள்ளைகளுக்கும் இரவு உணவு தயார் செய்து வைப்பாள். இருவரும் சாப்பிட்டு படித்துவிட்டு வீட்டிற்கு செல்வார்கள். சுகன்யாவின் பார்வையில் லலிதாவின் உதவிக்கு பின்னால் ஒரு பெரிய பற்று இருக்கிறது என்று நம்பினாள். பண்டிகை நாட்களிலும் சுகன்யா அருணுக்கு புதிய ஆடைகளையும் பலகாரங்களையும் கொடுத்து உதவுவாள்.
வருடங்கள் செல்ல லலிதா சுகன்யாவை அவளது 10ஆம் வகுப்பு தேர்வுக்கு தயார் செய்தாள். அருணின் பள்ளி செலவு, நோட்டு புத்தக செலவுகள் எல்லாவற்றையும் நானே கவனித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு வேண்டிய எல்லா இதர செலவுகளையும் கவனித்துக் கொள்வதாகவும் லலிதா சுகன்யாவிடம் கூறினாள். சுகன்யா ஒரு நிமிடம் யோசித்து, இவ்வளவு நாட்களாக நீங்கள் செய்த உதவியே பெரிது என்று நினைத்து லலிதாவிடம் தயங்கினாள். சுகன்யாவின் மனநிலையை அறிந்த லலிதா, சுகன்யா, நீ 10ஆம் வகுப்பு தேர்வுக்கு தயாராகு. வேறு எந்த வேலைக்கும் செல்ல வேண்டாம். உன் படிப்புக்கு அது இடைஞ்சலாக இருக்கும். நான் எல்லாம் பார்த்து கொள்கிறேன் என்று கூறினாள் லலிதா. சுகன்யா ஒரு நாள் இரவு லலிதாவின் வீட்டில் இருந்தபோது ஒரு பழைய மர அலமாரியை திறந்து பார்த்தாள். உள்ளே சுகன்யாவின் அம்மாவின் மங்கலான புகைப்படம் ஒன்று இருந்தது. சுகன்யாவின் இதயம் படபடவென்று அடித்தது. நம் அம்மாவின் புகைப்படம் இங்கு எப்படி என்று அவள் யோசித்து குழப்பமடைந்தாள். அவள் லலிதாவிடம் சென்று, டீச்சர், என் அம்மாவின் புகைப்படம் உங்களிடத்தில் எப்படி என்று கேட்டாள். லலிதாவின் முகம் மாறாமல், அது ஒரு கதை சுகன்யா, பிறகு சொல்கிறேன், இப்பொழுது எதுவும் வேண்டாம் என்று மழுப்பினாள். சுகன்யாவின் சந்தேகம் அதிகரிக்கவே அவள் தன் வீட்டிற்கு சென்று யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தாள். தன்னுடைய வீட்டில் அவள் அம்மாவின் சில பொருட்களை நினைவாக சுகன்யா எடுத்து வைத்திருந்தாள். அதில் சில புத்தகங்களும் உண்டு. இதுவரை அதை சுகன்யா திறந்து பார்த்தது இல்லை. ஆனால் அப்பொழுது குழப்பத்துடன் திறந்து பார்த்தாள். ஆனால் அவளுக்கு எதுவும் புலப்படவில்லை. அம்மாவின் புகைப்படம் எப்படி லலிதா டீச்சர் வீட்டில் இருந்தது என்று மட்டும் உள்ள எண்ணம் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஒருவேளை நமக்கு இவ்வளவு உதவிகள் செய்ய பின்னால் ஏதேனும் காரணம் இருக்குமோ? அம்மாவிற்கும் லலிதா டீச்சருக்கும் என்ன தொடர்பு என்ற ஏதேதோ சிந்தனை சுகன்யாவின் மனதில் ஆட்கொண்டிருந்தது. நாளை லலிதா டீச்சர் வீட்டிற்கு போகும்போது எல்லாவற்றையும் கேட்டுவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாள். இரவில் சுகன்யாவுக்கு தூக்கம் வரவில்லை. குழப்ப மனநிலையில் இருந்ததால் மறுபடியும் அம்மாவின் பழைய பொருட்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு பழைய நாட்குறிப்பு இருந்தது. அதில் சுகன்யாவின் அம்மா லதா கடைசியாக எழுதியிருந்த வரிகள் தெளிவில்லாமல் இருந்தன. வீட்டில் சேர்க்கவில்லை, சுந்தரம் குடிக்கிறார், என் சொத்து யாருமில்லை, இப்படிக்கு சத்யா என்று எழுதியிருந்தது. சுகன்யாவின் மனதில் ஒரு பெரிய மர்மம் உருவாகி இருந்தது. யார் இந்த சத்யா? யார் வீட்டில் யாரை சேர்க்கவில்லை? அம்மா இறந்த பிறகு அம்மாவிற்கு தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள் என்று யாருமே நம்மை வந்து பார்த்தது இல்லை. அம்மாவிற்கு சொந்தக்காரர்கள் என்று யாருமே கிடையாதா என்ற குழப்பமும் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லாமே மர்மமாக உள்ளது. ஒருவேளை நாளை லலிதா டீச்சரிடம் கேட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவள் மனதில் லலிதா டீச்சர் வீட்டில் அவர்கள் மட்டும்தான் உள்ளார்கள், அவர்களுக்கென்று குடும்பம் இல்லையா, பிள்ளைகள் இல்லையா என்றும் இவ்வளவு வருடங்களும் வராத சந்தேகமும் இன்று உதித்தது. தன்னை சுற்றி எல்லாம் மர்மமாகவே இருப்பதாக உணர்ந்தாள். சத்யா யார்? லலிதா டீச்சர் யார்? இவர்களுக்கும் என் அம்மாவிற்கும் என்ன இணைப்பு?
என்று ஏதேதோ சந்தேகங்கள் தலையை குடைந்து கொண்டிருந்தன. ஒருவேளை எல்லாவற்றிற்குமான விடை நாளை டீச்சரை பார்த்து கேட்டால் கிடைக்கும் என்று எப்பொழுது விடியும் என எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலை விடிந்தவுடன் தன் வீட்டிலுள்ள வேலைகளை முடித்துவிட்டு வெகு சீக்கிரமாகவே டீச்சரின் வீட்டிற்கு புறப்பட்டாள். டீச்சர் வீட்டிற்கு வந்தவுடனே, டீச்சர், என் அம்மா உங்களை அறிந்தவரா? நீங்கள் ஏன் எங்களுக்கு இவ்வளவு செய்கிறீர்கள்? இதுவரை உங்கள் சொந்தங்களை நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு குடும்பம் ஒன்று இல்லையா என்று கேள்விகள் கேட்க தொடங்கினாள். லலிதாவின் கண்கள் குளமாகி சுவரை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். நீ உன் அம்மாவின் நிழல் சுகன்யா. உனக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வரவில்லை. நீயே உண்மையை அறிய இப்பொழுது நினைக்காதே என்று சுகன்யாவிடம் லலிதா டீச்சர் கூறினாள். இருந்த போதிலும் சுகன்யா உண்மையை அறிய முற்பட்டாள். ஆனால் லலிதா கூறுவதாக இல்லை. சுகன்யாவின் மனம் பதறிக்கொண்டே தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தது. சரி, டீச்சர் நம் நன்மைக்கு தான் சொல்லுவார் என்று ஆறுதல் அடைந்தாள். ஆனால் அவளின் மனம் மர்மத்தை விரைவில் அறிந்திட வேண்டும் என்று தீவிரப்படுத்தியது. ஒரு நாள் மாலை தன் தம்பியை அழைத்து தெருவழியாக நடந்து வரும்போது யாசகம் கேட்கும் ஒருவரை கண்டாள். அவரை பார்த்தவுடன் கண்களில் கோபம், மனதில் எரிச்சல் உண்டானது அவளுக்கு. அவள் கண்டது தன் அப்பா சுந்தரத்தை. சுகன்யா சிறு பிள்ளையாக இருக்கும் போதே சுந்தரம் காணாமல் போனதால் அவருக்கு சுகன்யாவை அடையாளம் தெரியவில்லை. வேகமாக அருணை கூட்டிக் கொண்டு தன் வீட்டிற்கு விரைந்தாள். அவள் மூச்சிரைத்து வீட்டிற்கு வந்ததும் தம்பி அருண், அக்கா, நாம் ஏன் இவ்வளவு வேகமாக வீட்டிற்கு வந்தோம் என்று கேட்டான். உடனே சுகன்யா, மழை வருவது போல் இருந்தது, அதுதான் என்று சமாளித்தாள். அவள் மனம் தன் அப்பாவை நினைத்து கோபம் கொண்டது. அம்மா இருக்கும் போது ஒழுங்கா தங்களை பராமரித்து அன்பு காட்டியது கிடையாது. அம்மா இறந்த பிறகு அப்படியே விட்டு சென்று விட்டார். தன்னுடைய பிள்ளைகள் என்று கடுகளவும் பாசமில்லாத அப்பா என்று மனதில் திட்டிக்கொண்டே இருந்தாள். இருந்த போதிலும் அவள் மனதின் ஓரத்தில் ஈரம் கசிந்தது. என்னதான் இருந்தாலும் தன் அப்பா என்ற சிந்தனை தோன்றியது. தன் அப்பாவின் அந்த நிலையை அறிந்து அவளின் மனம் துயரப்பட்டது. அவள் லலிதா டீச்சரிடம் சென்று தன் அப்பா இருந்த நிலையை கூறினாள். லலிதா டீச்சர் ஒரு நிமிடம் அமைதி காத்துவிட்டு சுகன்யாவிடம், நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டாள். என்னால் எதுவும் யோசிக்க முடியவில்லை டீச்சர். 90% என் அப்பா மீது எனக்கு வெறுப்பு இருந்தாலும் அவரின் இந்த நிலை எனக்கு வருத்தமாக தான் உள்ளது என்றாள் சுகன்யா. இனி அவர் குடிக்கவில்லை என்று கூறினால் வீட்டிற்கு அழைத்து வருவதாக டீச்சரிடம் கூறினாள். லலிதா டீச்சர் அவள் கூறியதற்கு மௌனமாகவே இருந்தாள். மறுநாள் சுகன்யா தன் அப்பாவை காண தெருமுனைக்கு புறப்பட்டாள். அங்கே அவரை கண்டதும் அப்பா என்று அழைத்தாள். ஆனால் சுந்தரத்திற்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. அவர் மனநிலை பாதிக்கப்பட்டது போல் தெரிந்தார். உடனே அவரை வீட்டிற்கு அழைத்து சென்று அவரை குளிக்க வைத்து மாற்று வஸ்திரத்தை கொடுத்தாள். டீச்சரின் உதவியுடன் அவரை ஊரிலுள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்து சென்றாள். அங்கு அவருக்கு மனநிலை சரியாவதற்கான மருந்து அளிக்கப்பட்டது.
வீட்டிற்கு சென்ற பிறகு தொடர்ந்து மருந்தை உட்கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டது. சுகன்யாவும் தன் அப்பாவை வீட்டிற்கு அழைத்து சென்று கவனித்துக் கொண்டாள். அந்த வேளையில் அப்பாவின் கையில் சத்யா என்று பச்சை குத்தி இருந்ததை கவனித்தாள். மறுபடியும் அவள் மனதில் தீராத குழப்பம். யார் இந்த சத்யா? இந்த பெயரை ஏன் அப்பா தன் கையில் பச்சை குத்த வேண்டும்? இதற்கு முன் அவள் தன் அப்பாவின் கையில் கவனித்ததில்லை. காரணம், அவன் காணாமல் போகும்போது சுகன்யா சிறு பிள்ளையே. அம்மாவிடம் இருந்த கடிதத்திலும் சத்யா என்ற பெயர் இருந்தது. சுகன்யாவிற்கு தலை சுற்றுவது போலிருந்தது. உடனே லலிதா டீச்சர் வீட்டிற்கு புறப்பட்டாள். டீச்சர், டீச்சர் என்று உரத்த சத்தத்தோடு லதாவை அழைத்தாள். உடனே லலிதா வந்து, என்ன சுகன்யா, என்ன ஆச்சு என்று வினாவினாள். டீச்சர், நீங்க அன்னைக்கு சொன்னீங்க நேரம் வரும்போது சொல்றேன்னு. ஆனா அதுவரை என்னால் காத்துட்டு இருக்க முடியாது. என் அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும்? சத்யான் யாராவது இருக்காங்களா? அவங்க யாரு? எங்க அப்பாவையும் உங்களுக்கு தெரியுமா? என்றெல்லாம் பல கேள்விகளை எழுப்பினாள் சுகன்யா. சற்று நேரம் அமைதி காத்த பின்பு லலிதா கூறத் தொடங்கினாள். உன் அம்மா லதா தான் என் உடன் பிறந்த அக்கா என்று கூறியதும் அதிர்ச்சியில் உறைந்து போனாள் சுகன்யா. உன் அம்மாவின் முழு பெயர்தான் சத்யலதா. அவளை நாங்கள் சத்யா என்றுதான் அழைப்போம். எங்களுக்கு ஒரு அண்ணனும் உண்டு. உன் அம்மா சத்யலதா உன் அப்பா சுந்தரத்தை காதலித்து பெற்றோரை மீறி திருமணம் செய்து கொண்டார்கள். இதனால் எங்கள் அண்ணன் ராஜேஷ் அவளை வெறுத்து விட்டான். ஆனால் திருமணமான பின்புதான் தெரிந்தது உன் அம்மாவிற்கு உன் அப்பா ஒரு குடிகாரர் என்று. திருமணத்திற்கு முன் இருந்த அன்பு திருமணத்திற்கு பின்பு இல்லை. சத்யாவை மிகவும் துன்பப்படுத்தினான். நானாக தேடிக்கொண்ட வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று நரக வேதனைப்பட்டாள் உன் அம்மா. நீ உன் அம்மாவின் வயிற்றில் இருக்கும்போது அவளின் நிலையை கண்டு எங்கள் பெற்றோர்கள் வேதனைப்பட்டார்கள். அந்த நேரத்தில் பிரசவத்திற்காக அவளை அழைத்து வீட்டிற்கு வந்தார்கள் உன் தாத்தாவும் பாட்டியும். இது ராஜேஷுக்கு கடுகளவும் விருப்பமில்லை. அவனின் எண்ணமெல்லாம் சொத்தின் மீது இருந்தது. உன் அம்மா திரும்ப வந்தால் சொத்து கொடுக்க வேண்டுமோ என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் உன் அப்பா சுந்தரம் பிரசவம் முடிந்து ஒரு வாரத்திலேயே உன் அம்மாவை அழைத்து போய்விட்டார். இதை காரணம் காட்டி ராஜேஷ் உன் தாத்தாவையும் பாட்டியையும் உன் அம்மாவை இனி பார்க்க செல்லக்கூடாது, அவளுக்கு நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கடுமையாக கூறிவிட்டான். வயதான உன் தாத்தா பாட்டியால் அவனை மீறி எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்கள் அவளை நினைத்து கவலைப்பட்டே கண்ணை மூடிவிட்டார்கள். உன் அம்மா எனக்கு அடிக்கடி கடிதம் அனுப்புவாள். அதில் அடிக்கடி சுந்தரம் குடிக்கிறார், இதனால் என் வாழ்க்கையே தொலைந்து விட்டது, என் பிள்ளைகளுக்கு என்று எதுவும் இல்லை, என் சொத்தாவது என் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதியிருக்கும்.
உன் தாத்தா பாட்டி இறந்த பின்பு எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற கரிசனையும் என் அண்ணனுக்கு இல்லை. திருமணம் செய்து வைத்தால் சொத்தில் பாதி கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று சொத்தை பற்றியுள்ள எண்ணம் மட்டுமே அவனுக்கு. அந்த வேளையில் தான் உன் அம்மா இறந்தாள். அந்த தருணம் என்னால் எதுவும் உங்களுக்கு உதவ முடியவில்லை. என் வீட்டில் ராஜேஷின் பார்வையில் ஒரு சிறை கைதி போல்தான் இருந்தேன். அதன் பிறகு 7 வருடம் கழித்தே அங்கிருந்து தப்பித்து இங்கு வந்தேன். என் அக்காவின் குழந்தைகளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. அதனால் நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை. நீங்கள் படிக்கும் பள்ளியிலே டீச்சராக சேர்ந்தேன். அதுக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்று முடித்தாள். சுகன்யாவின் துக்கம் தொண்டையை அடைக்க லதாவை கட்டிப்பிடித்து அழுதாள். இந்த உண்மைகளை எல்லாம் நான் ஏன் சொல்லவில்லை என்றால், நீங்கள் சின்ன பிள்ளைகள், சொத்துக்காக ராஜேஷ் உங்களை எதுவும் செய்துவிடக் கூடாது. அந்த பயமும் உங்களுக்குள் இருக்கக்கூடாதுதான் என்று சொல்லவில்லை. சிறிது நாட்கள் சென்ற பிறகு உன் அம்மா ஆசைப்பட்டபடியே சட்ட ரீதியாக உங்களுக்கே சொத்து வந்து சேர என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் என்று கூறினாள். சுகன்யாவிற்கு தான் அனாதை இல்லை என்ற எண்ணம் மனதிற்குள் ஆறுதலாக இருந்தது. லதா டீச்சர் தன்னுடைய சித்தி என்று தெரிந்தவுடன் அவளுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. தன் அம்மாவே திரும்ப வந்தது போல் இருந்தது அவளுக்கு. சுகன்யா 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை கடின உழைப்போடு எழுதி அவள் பள்ளியிலே முதல் மதிப்பெண் பெற்றாள். அதே வேளை சுந்தரத்திற்கும் மனநிலை சரியானது. அவர் தம் தவற்றை உணர்ந்து சுகன்யாவிடமும் அருணிடமும் மன்னிப்பு கேட்டார். அடுத்த 2 வருடத்தில் சுகன்யா தன் பள்ளி படிப்பை முடித்து மேற்படிப்பிற்கு தன் ஊரிலே உள்ள கல்லூரியில் சேர்ந்தாள். லலிதா ஒரு மூத்த வழக்கறிஞர் உதவியுடன் தனக்கும் தன் அக்கா பிள்ளைகளுக்கும் சேர வேண்டிய சொத்தை சட்டத்தின் முறைப்படி வாதாடி வாங்கினாள். இக்கதையை பற்றிய தங்களின் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.